வணக்கம். இன்னைக்கே நாம வந்து உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஆதாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வழக்கம் போல பணம் எப்படி சம்பாதிக்கிறதுங்கிறது இல்ல, இல்லையா?
இல்ல இல்ல, இது வந்து ஒரு முற்றிலும் வேற கோணம். நம்ம மனநிலை, அதாவது நம்ம எண்ணங்கள், இத மாத்தி பணத்தை எப்படி ஈர்க்கிறதுங்கிறது தான் இதோட மையம். நம்மளோட நம்பிக்கைகள் எப்படி நம்ம நிதிநிலைய சொல்லப்போனா உருவாக்குதுன்னு இதுல பாக்குறாங்க.
ஓ, அப்போ இந்த ஆய்வுல நம்ம என்ன பண்ண போறோம்னா, பணம் பத்தி நம்ம கிட்ட இருக்கிற சில பொதுவான நெகட்டிவ் எண்ணங்கள் அதெல்லாம் என்னன்னு பார்த்து அது எப்படி மாத்தலான்னு இந்த ஆதாரம் சொல்றத புரிஞ்சுக்க போறோம். சரிதானே?
ஆமா, சரிதான். நம்ம ஆழ்மனசோட சக்திக்கும் பணவரவுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல் விஷயம், எண்ணங்களோட சக்தி பத்தி என்ன சொல்றாங்க?
அதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அடிக்கடி சொல்றோமே, போதுமான பணம் இல்ல, என்னால இதை வாங்க முடியாதுன்னு, இதெல்லாம் வெறும் வார்த்தைங்க இல்லையாம்.
அப்போ
அது வந்து நம்ம ஆழ்மனசுல பதிகிற அஃபர்மேஷன்ஸ் மாதிரி, உறுதிமொழிகள் மாதிரி. அது நம்மள அதே நிதி நிலைமையிலேயே இருக்க வச்சிருதான்.
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அதாவது நம்ம என்ன நம்புறோமோ அது நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப தகுதி, வசதி இதெல்லாம் மாறாத விஷயம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்களே, இது எப்படி மனச வச்சு மாத்த முடியும்னு அந்த சோர்ஸ்ல சொல்றாங்க.
ம் நல்ல கேள்வி கேட்டீங்க. அதுல சொல்றது என்னன்னா, தகுதிங்கிறது ஒரு ஸ்டாட்டிக் விஷயம் இல்ல, அது ஒரு மனநிலை. இதுதான் வந்து இந்த பற்றாக்குறை மனப்பான்மைக்கும் அபரிமிதமான மனப்பான்மைக்குள்ள முக்கியமான வித்தியாசம்.
ஓஹோ,
அந்த ஃப்ரிட்ஜ் உதாரணம் சொல்றாங்களே, தேவையில்லாத ஒரு பொருளை பார்த்துட்டு என்னால வாங்க முடியாதுன்னு நம்ம சொல்லும்போது அது என்ன பண்ணுதுன்னா, எனக்கு தகுதி இல்லைங்கிற எண்ணத்தை இன்னும் பலப்படுத்துது.
சரி. அப்படின்னா வாங்க முடியாதுன்னு சொல்றதுக்கு பதிலா வேற எப்படி யோசிக்கணும்? அதுக்கு என்ன மாற்று வழி?
அந்த சோர்ஸ் என்ன பரிந்துரைக்குதுன்னா, ஒன்னு, இத வாங்க முடியும், ஆனா இப்ப இது எனக்கு முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். இல்லனா இன்னும் ஒரு படி மேல போய் இத வாங்க நான் என்ன செய்யணும் அப்படின்னு நம்மள நம்மளே கேட்டுக்கணும்.
ஆஹா, இது கேள்வி கேக்குற விதத்தையே மாத்துது. நம்ம மனச வந்து ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிற மாதிரி திருப்புது இல்லையா?
அதேதான். சுவாரஸ்யமா இன்னொன்னு சொல்றாங்க, பேரம் பேசுறத பத்தி.
பேரம் பேசுறதா? அது எப்படி நம்ம பணத்தை பத்தின உணர்வை பாதிக்கும்? இது புதுசா இருக்கே.
ம் அதுல சொல்றபடி எப்ப பார்த்தாலும் பேரம் பேசுறது, இல்ல ரொம்ப குறைஞ்ச விலையா தேடிட்டே இருக்கிறது, இது வந்து பணத்து மேல ஒரு மாதிரி ஒரு பாதுகாப்பற்ற உணர்வா நமக்குள்ள உருவாக்குமா.
அப்படியா?
ஆமா. பணம் செலவு பண்ணும்போது ஒரு குற்ற உணர்வு, இல்ல ஒரு பயம், இதெல்லாம் அந்த பற்றாக்குறை மனப்பான்மையோட அடையாளம்னு சொல்றாங்க. பணத்தை ரொம்ப இறுக்கி புடிச்சுக்கிட்டு தேவைகளை கூட தள்ளி போடுறது, அந்த மாதிரி லிமிட்டிங் பிலீஃப்ஸ் நம்ம வளர்ச்சியை தடுக்குமா.
ஓகே, இந்த மனப்பான்மைக்கும் நம்ம கவனம் எது மேல இருக்குங்கிறதுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா? லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி என்ன சொல்றாங்க?
கண்டிப்பா நேரடி தொடர்பு இருக்கு. நீங்க எது மேல தீவிரமா கவனம் செலுத்துறீங்களோ அது உங்க வாழ்க்கையில அதிகமாகும். இதுதானே ஈர்ப்பு விதியோட அடிப்படை.
ஆமா.
இப்ப பணம் செலவு செய்யும்போது ஐயோ பணம் போயிடுச்சேன்னு பயப்படாம, அந்த பணத்தால நமக்கு கிடைச்ச நன்மை, இல்ல சந்தோஷம், இல்ல அந்த அனுபவம், இது மேல கவனம் வைக்கணும்னு அந்த ஆதாரம் சொல்லுது. பணத்தை வந்து ஒரு கருவியா பார்க்கணும்.
பணத்தை ஒரு கருவியா பாக்குறது.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா பொதுவா பணம் தீயது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கே, இதை எப்படி பாக்குறாங்க?
கரெக்டா கேட்டீங்க. இந்த பணம் தீயதுங்கிற எண்ணத்தை வந்து அவங்க நேரடியாவே எதிர்கொள்றாங்க. எப்படின்னா, உலகத்துல நல்ல விஷயங்கள் செய்யற கோடீஸ்வரர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா?
ம் ஆமா.
அதனால பணம்ங்கிறது அடிப்படையில் நியூட்ரல். அது நல்லது கெட்டது இல்ல. அத பயன்படுத்துற நம்ம எண்ணம் தான் அதோட தன்மையை முடிவு பண்ணுதுன்னு சொல்றாங்க. அது ஒரு சக்தி மாதிரி. நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
புரியுது. அப்படின்னா பணத்தை ஈர்க்கணும்னா நம்ம ஆசைகள் எப்படி இருக்கணும்? பொதுவா நிறைய பணம் வேணும்னு நினைக்கிறோமே.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, அப்படி பொதுவா நிறைய பணம் வேணும்னு நினைக்கிறத விட குறிப்பிட்ட தெளிவான குறிக்கோள் இருக்கணும். Specific desires.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, இந்த பிசினஸ் ஆரம்பிக்க எனக்கு இவ்ளோ பணம் வேணும், இல்ல இந்த ஊருக்கு போக எனக்கு இவ்ளோ தேவை அப்படின்னு தெளிவா ஒரு இலக்கு வச்சுக்கிட்டா அதை அடையறதுக்கு என்ன வழின்னு நம்ம ஆழ்மனசே தேட ஆரம்பிக்கும்.
சரி, இந்த மனப்பான்மைய மாத்துறதுக்கு பிராக்டிக்கலா செய்யக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் பரிந்துரைக்கிறாங்களா?
ஓஹோ, நிறைய சொல்றாங்க. மொத விஷயம் நன்றி உணர்வு, கிராட்டிடியூட்.
நன்றி உணர்வா?
ஆமா, உங்ககிட்ட இப்போ இருக்கிற பணத்துக்கும் சரி, அந்த பணத்தால நீங்க வாங்கின பொருளுக்கோ கிடைச்ச அனுபவத்துக்கோ மனசார நன்றி சொல்றது ரொம்ப முக்கியம். இது வந்து அந்த அபரிமிதமான மனநிலையை வளர்க்கும்.
ஓகே, நன்றி உணர்வோட சேர்த்து அஃபர்மேஷன்ஸ், விஷுவலைசேஷன் பத்தியும் சொல்றாங்களாம். நேர்மறை உறுதிமொழிகள், அப்புறம் மனசுல கற்பனை பண்றது.
ஆமா ஆமா, அதையும் சொல்றாங்க. நெகட்டிவ் எண்ணங்களை மாத்துறதுக்கு டெய்லி பாசிட்டிவான அஃபர்மேஷன் சொல்றது, நீங்க எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி ஒரு நிதி சுதந்திரத்தோடு இருக்கிற மாதிரி மனசுல காட்சிப்படுத்தி பார்க்கறது, விஷுவலைசேஷன், இதெல்லாம் உதவும். ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கை இருக்கு.
ஆனா
வெறும் கடன் இல்லாத நிலையை மட்டும் கற்பனை செய்யாதீங்க. அதுக்கு பதிலா உண்மையான நிதி சுதந்திரம், பணத்தை பத்தி கவலையே படாம வாழ்ற அந்த நிலையை காட்சிப்படுத்துங்கன்னு சொல்றாங்க.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா சில சமயம் நம்ம பயத்துல இருந்து தப்பிக்கிறது மட்டும்தான் யோசிப்போம்.
சரி,
இப்ப நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட சில தடைகள் இருக்குமே, சின்ன வயசுல கேட்டது, பார்த்தது, அந்த மாதிரி லிமிட்டிங் பிலீஃப்ஸ். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, மாத்துறது?
முதல்ல அதை கண்டுபிடிக்கணும். பணம்னாலே உங்களுக்கு என்ன பயம் வருது, இல்ல தயக்கம் வருது, அது எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு யோசிக்கணும். அதுக்கு ஒரு வழி, உங்களுக்கு பணம் சம்பந்தமா நடந்த நல்ல விஷயங்களை நினைச்சு பார்க்கறது.
நல்ல விஷயங்களையா?
ஆமா, உங்க முதல் சம்பளம் வாங்கினப்போ அந்த சந்தோஷம், இல்ல உங்க குடும்பத்துக்காக நீங்க செஞ்ச முதல் பெரிய செலவு, இந்த மாதிரி நல்ல நினைவுகளை திரும்ப திரும்ப நினைக்கும் போது பழைய நெகட்டிவ் பதிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா மாறும்னு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கறாங்க.
அப்போ எண்ணத்தை மாத்தி, நன்றி சொல்லி, கற்பனை பண்ணி பழைய தடைகளை நீக்க முயற்சி பண்ணா போதுமா? வேற என்ன முக்கியம்?
ரொம்ப முக்கியமானது, நம்பிக்கை, ட்ரஸ்ட். இந்த மொத்த பிரக்ரியா மேலையும் இல்ல பிரபஞ்சம் மேலையும் இல்ல உங்க ஆழ் மன சக்தி மேலையும் ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கணும். சும்மா சந்தேகத்தோட செஞ்சா வேலைக்காகாது.
நம்பிக்கை மட்டும் போதுமா? செயலும் வேணும்ல?
நிச்சயமா. நம்பிக்கை தான் ஃபவுண்டேஷன். அதுக்கு மேல செயல்பாடு அவசியம். உங்க இலக்குக்கு தேவையான ஸ்கில்ஸ் கத்துக்கிறது, புது வாய்ப்புகளை தேடுறது, தைரியமா ஒரு முயற்சி எடுக்கிறது, இதெல்லாம் செய்யணும்.
ம்.
ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, காத்து நம்மள சுத்தி எப்படி நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி செல்வமும் அபாரிமிதமா இருக்கு. அதை நாம உணர கத்துக்கணும். அதை ஏத்துக்கிற மனநிலைய வளர்த்துக்கணும்.
அப்போ உண்மையான நிதி சுதந்திரம்ங்கிறது?
அது வந்து பேங்க்ல எவ்வளவு இருக்குன்னு பார்க்காம செலவு பண்றதில்ல. மாறாக நமக்கு தேவையானது கிடைக்கும், அதை பெற முடியுங்கிற ஒரு மன உறுதி, ஒரு தன்னம்பிக்கை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம நிதி நிலைமைய முடிவு பண்றது வெளியே இருக்கிற சூழ்நிலைய விட நம்ம உள் மனசுதான். நம்ம எண்ணங்கள், நம்ம நம்பிக்கைகள், நம்ம மனப்பான்மை, இதுதான் இந்த ஆதாரத்தோட சாரம்.
கரெக்ட். இது ஒரு ஒரு பவர்ஃபுல்லான பார்வைன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த உரையாடலை கேட்ட உங்களுக்கு ஒரு கேள்வி. பணம் பத்தியோ இல்ல செல்வம் பத்தியோ உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற, ஒருவேளை நீங்க கவனிக்காம விட்ட ஒரு கட்டுப்படுத்துற நம்பிக்கை, ஒரு லிமிட்டிங் பிலீஃப் என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை கண்டுபிடிச்சு அதை எப்படி மாத்த ஆரம்பிக்கலாம்னு யோசிங்க.
இந்த ஆய்வு உங்களுக்கு சில புதிய யோசனைகளை கொடுத்திருக்கணும்னு நம்புறோம். நன்றி.
A I மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.